அண்ணே, உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும்?
எனக்கு ஜின்னு.
எனக்கு பிராண்டி.
சாப்பிடு.
அண்ணா, அது லேடிஸ் ஐட்டம்ண்ணே.
என்ன? நான் பழமா சாப்பிட்டாலே சீத்தா பழம் கமலாரஞ்சி தான் சாப்பிடுவேன்.
ஓஹோ,
அப்புறம் இது மட்டும் என்ன, எனக்கு பொம்பளை ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, ஊத்திக்கங்க. என்ன வாசனையே காணா? ஐயா என்ன பழுத்த கலக்குது? ஐயோ
அட பைத்தியக்கார பசங்களா, இதையா குடிச்சீங்க? நான் அடையாளம் தெரியறதுக்காக சீமண்ணை ஜின் பாட்டிலையும் விளக்கண்ணைய பிராந்தி பாட்டிலையும் ஊற்றி வச்சிருந்தேன்டா. போய் குடிச்சிட்டீங்களோடா. புடுங்கு புடுங்குன்னு புடுங்க போகுது.
ஐயோ
ஐயோ, இந்த கம்முனாட்டி பேச்ச கேட்டு குடிச்சிருந்தேன், வயித்த கலக்குதே. ஐயோ
ஐயோ ஐயோ அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணே. அவசரம் தெரிய மாட்டேங்குதே.
ஐயோ ஐயோ,
அண்ணா இங்கே நிம்மதி, இங்கே நிம்மதி. ஐயே எனக்கு ஒரு இடம் வேணும்.
சீக்கிரம்
இருங்க, வந்துகிட்டு இருக்கேன். ஐயோ கடவுளையே. ஐயோ
ஏடா பாத்ரூம் இவ்வளவு சுத்தம் பண்ணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்னாச்சு?
தண்ணி தண்ணியா புடுங்குது, பேதி நிக்க மாட்டேங்குது.
பம்பு செட்ல போற மாதிரி போகுது.
நிக்கணுமா? இப்போ ரெண்டு பேத்துக்குமே நின்னு போயிரும் பாரு. இந்த துணியை நீயாட்டு, இந்த துணியை நீயாட்டு, ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேத்துக்கு நின்னு போயிரும் பாரு.
ஏங்க சிகப்பு துணி ஆட்டினா பேரு எப்படிங்க நிக்க?
இந்த சிகப்பு துணி ஆட்டினா தண்டவாளத்துல வர்ற ரயிலே நிக்குது.
எது?
அவ்வளவு பெரிய ரயிலே நிக்கும் போது இத்து நூண்டு பேதி நிக்காதா? பேதி பேதி நிக்காதா?
எனக்கு பேதியே பரவாயில்லப்பா.
ஐயா எவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டீங்க.
ஐயோ தாங்க முடியல இவன் கொடுமை.
ஐயா தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு முடியல. இந்த துணியை நீங்களே ஆட்டி விட்டுருங்க.
என்னடா மறுபடியும் நண்டு காலம் உள்ள போய்.
கண்டிப்பா பக்கத்து ஊர்க்காரியா தான் இருக்கணும். இந்த திருவிழாக்கு எல்லா ஊர்ல இருந்து பொண்ணுங்க வந்திருப்பாளுங்க. கூட்டத்துக்குள்ள நல்லா தேடி பார்த்தோம்னா நிச்சயமா என் கதாநாயகியை கண்டுபிடிச்சிடலாம்.
சுப்பிரமணியா, கொடலாட்டத்துல சுத்தி இருந்தாலும் நாலு சுத்து சேர்த்து சுத்தி இருக்கலாம். உன் கூட சுத்துறது வெட்டி சுத்து. அவெல்லாம் வரமாட்டான்.
அண்ணா வரும்னா முக்கியமான இடத்துல இருந்து எனக்கு தகவல் வந்திருக்கு.
எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா
சொம்போட வருதா இல்லையான்னு பாருங்க.
நீ தான் மினுக்கு மினுக்குன்னு சட்டை போட்டு சுத்துற. நம்ம ஊர்ல எவளுமே ஒரு செட் ஆக மாட்டேங்கிறான்.
நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனால பாக்குறது இல்ல.
சார் நீ காலையில இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் தானே சுத்திட்டு இருக்கிற.
நமக்கு இத்தனை நாளா பொம்பளை நாளா பிடிக்காம இருந்தது. இந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு டைப்பா.
என்னப்பா இப்படி மொத்தமா கையை காட்டினா நாலு கீரி புள்ளிக்கு சேவிங் பண்ண மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல எந்த டிக்கெட்டு?
அது நடு சென்டர்ல மஞ்சள் கலர் பாவாடை பச்சை கலர் ஜாக்கெட் போட்டு வருத அந்த டிக்கெட் தான். சரிதான். வணக்கம்.
யோ, என்ன நீங்க லவ் பண்றீங்க? என்னமோ எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கற மாதிரி இப்படிங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. ஒரு பொண்ணை காலங்காத்தால பார்த்து குட் நைட் அப்படின்னு ஸ்டைலா சொன்னா வாரம் வந்துட்டு போறா.
அது சரி, ஆள் எப்படி இருக்கு?
ஆளு சூப்பரா தான் இருக்கா. நல்ல மூக்கு மூலியமா லட்சணமா நம்ம சாதி ஜனத்திலேயே இப்படி ஒரு பொண்ணு கிடைக்காது.
யாருக்குமே கிடைக்காதுல்ல?
யாருக்கும் கிடைக்காது, உனக்கும் கிடைக்காது.
ஊம வேஷமா கட்டுற? இரு, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
என்ன இப்ப சொல்லுங்கண்ணே, என் ஒசரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒசரம், என் கலருக்கு தகுந்த மாதிரி ஒரு கலரு, என் பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம், என் கண்ணுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய கண்ணு.
எம்மா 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 எம்மா. ஏய், எல்லாத்துக்கும் ஈக்குவல் பண்ணா உள்ள பிடிச்சி தள்ளி விட்டுருவேன்.
சரி அதை விடுங்க. இவ்வளவு அம்சமா அடக்கமா சாந்த சுரூபமா அமைதியா ஒரு பொண்ணு யாருக்காச்சும் கிடைக்குமாண்ணே?
ஐயோ, சுப்பிரமணியா, ஓடியாந்துரு, வேப்பக்காரன் வந்துட்டான்.
ஓடாதீங்கண்ணே.
ஐயோ ஐயோ.
தொக்கு தொக்கு என் காதுல தொக்கு ஒண்ணு காட்டி பரவாயில்ல, இதே அவங்க அப்பன் காதுல விழுந்திருந்தா அவன் தொக்கு விட்டு இருந்தான்னா நம்ம மொத்த பேரும் தொக்காகி இருப்போம். ஏன் கிடந்து அலையுறீங்க? நேருக்கு நேரா பார்த்து ஒரு முத்த வேணும்னு கேட்டு போறதுக்கு இல்லாம அமெரிக்காவை பாரு, ஜார்ஜ் புஷ் பாருங்கிறியா, அதெல்லாம் அவளுக்கு புரியுமா? அவதான் உன்னை மதிக்க மாட்டேங்கிறாளே.
அது நம்மள பாக்குது இல்ல?
எங்க பாக்குது?
பாக்குது, நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க.
நான் வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேரும் தானே கவனிச்சிட்டு இருக்கிறேன். சும்மா நீ தான் கொசுவத்துக்கு பின்னால ஓராச்சி சுத்தி சுத்தி வர்ற, அவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். வேலைக்காரங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா, உன்னை முக்கா துட்டு கூட மதிக்க மாட்டேங்கிறான்.
அதுக்கு நம்ம கிட்ட வெக்கமா இருக்கு.
யாருக்கு? இந்த ஊர்ல கீட்டாம்பாளையத்துக்காரங்களுக்கு ஏதுப்பா வெக்கம்?
மடங்குதா இல்லையான்னு பாருங்க.
மடங்கிறதுக்கு அதான பனை ஓலையா?
நீங்க
போய் பாடியா ராத்துல லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்காத.
அண்ணா, உங்களுக்கு லுக்குகளை பத்தி எல்லாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, இது பாரு, அவங்க ஆயா ஒரு 90 வயசு கிழவி ராத்துல வெத்தலை பாக்கு டொக்கு டொக்குன்னு இடிப்பா. அந்த சத்தத்தை கேட்டு அவளை தட்டி எழுப்பிடாத, அவ ஊரை கூட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவா.
தகத்தாளா உங்களுக்கு தான்.
யாருக்கு?
ஏன்னு எரியுதாக்கு போற பாரு.
போ போய் பாடு. இந்த பாரு, நீ இன்னைக்கு ஊர் சுத்தி அடி வாங்கிட்டு வர போற.
டூரிங் டாக்ஸ் கூட்டு போய் முறுக்கு வாங்கி தரேன் பாருங்க.
அது பார்க்கலாம் போ. தொக்குறானுங்களா ஐயா டொக்கு. இவர்களுக்கெல்லாம் தொக்குறதுக்கு ஆள் கிடைக்குது, எனக்கு ஒரு பல்லு போல கிழவி கூட கிடைக்க மாட்டேங்கிறாள. தொக்கா டொக்கு, இந்த டொக்கு எதிர போய் முடியுமோ? செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, அடி சின்னக்கா, நீ சிட்டாக பறந்தது என்ன சொல்லக்கா? ஹை, ஆத்துல காத்தடிச்சா அலையாடும் கெண்ட விளையாடும்.
அண்ணா,
ஹை, பர்சனாலிட்டி லோட் ஆகிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ற, டிஸ்டர்ப் நான்சென்ஸ். பொம்பளைங்க மாவாட்ட இடத்துல, பொம்பளைங்க தயிர் கடையில இடத்துல உனக்கு என்ன வேலை?
உங்களை தானே பார்க்க வந்தேன்.
என்ன பார்க்க வரணும்? இங்க நாய் வரணும்.
அண்ணி வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அவன் வெண்ணையும் எடுப்பா, தொன்னையும் எடுப்பா.
டேஸ்டா இருந்துச்சு. எருவு பாலா பசும்பாலாண்ணே?
நாய்ப்பால் வந்தமா கொடுத்தா நக்கிட்டு போமான்னு இல்லாம எருமை பாலா பூனை பாலான்னு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கிற. என்ன விஷயம்?
நம்ம கிட்டாம்பரத்துக்காரல, நம்ம ஊர் தேட்டர்ல லீசுக்கு எடுத்துக்காரல, அந்த தேட்டர்ல உங்க போட்டாவைங்க அண்ணி போட்டாவைங்க மாட்டணும்னு ஆசைப்படுறாரு.
கையடே ஒரு அடி தள்ளி நில்லு. எங்க போட்டவே? பர்சனாலிட்டி பறக்கிற அளவுக்கு லோட் ஆயிடுச்சுப்பா. ஏன் நாத்தம் தாங்க முடியலையாக்க? இந்த லவ்ட்டு தானே வேண்டாங்க இடிச்சன்னா. ஏண்டா டேய், அந்த படத்தில் நடிச்ச கதாநாயகன் கதாநாயகி போட்டோவையே அரையும் குறையுமா ஓட்டுவானுங்க அவனுங்க. எங்க போட்டோ இருக்கிற சினிமா கொட்டையில மாட்டுறாங்க.
வெளியூர்காரரு நம்ம ஊருக்கு தொழில் செய்ய வந்திருக்காரு. உள்ளூர் பெரிய மனுஷன் தெய்வம்லாம் வேணும்ல, அதுக்கு தான்.
சரிடா, நான் பெரிய மனுஷன், என் போட்டோவை மாட்டுறேன். ஓகே, இவ போட்டோ எதுக்கு மாட்டுற? ஏய், இருக்கிற போட்டோலயே நம்ம ரெண்டு பேர் போட்டோ நல்ல போட்டோ ஒன்னு எடுத்து கையில விடு. பாரு, போட்டோ ஒண்ணு செம்பரியால குச்சி மாதிரி ஜங்குன்னு குதிச்சு போற பாரு. ஏய் இங்க வா, தியேட்டர்ல ஜனங்க குப்பு குப்புன்னு வர்றாங்க பாரு, அந்த இடத்துல என் போட்டோவை மாட்டு. கலெக்ஷன் எனக்கு கூட கொஞ்சம் கம்மியா தான் ஆகும். ஆனா இவ போட்டோ மாட்டின கலெக்ஷன் அள்ளிக்கலாம். அவ்வளவு ராசியான பொண்ணு. இவளை கட்டிட்டு வர்றதுக்கு முன்னால 50 ஏக்கர் இருந்தது. இப்ப அரைக்காணிக்கு நான் சிங்கி அடிக்கிறேன்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
<laughs> <laughs> நாளைக்கு இருந்து நம்ம இந்த ஊர்ல ஒரு ரேஞ்ச் ஆகிடுவோம்.
அங்க பாரு, அங்க பாரு, இந்தாயா, அங்க பாரு.
போட்டோவை தேடி தேடி காலே வலிக்குது. ஏனுங்க ஏனுங்க, அந்த கலர் வாங்கி கொடுங்க.
அடிச்சனா தலை வயிற்றுக்குள்ள போயிடு. கலர் குடிக்கிறாளா கலர்? நான் சினிமா காசு கொடுத்துட்டு வர்றதே அபூர்வம். கலரா? உங்க அப்பன் காலத்துல கலர் நீங்க கண்ணால பாத்துருக்கீங்களாடி? அந்த பார் பைப்பு, ரெண்டு கை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு வா. போட்டோ இங்கதானே மாட்டேன்னு சொன்னா, டிக்கெட் ரூம்லயும் காணோம், மேனேஜர் ரூம்லயும் காணோம், எங்க மாட்டிருப்பான்? மாமா சூப்பர் மாமா. சூப்பர் எது சூப்பர்? சூப்பராடா சூப்பராடா. எங்க அந்த பருத்தி கொட்டைக்கு பிறந்தவன்? சார் ப்ளீஸ், தயவு செய்து அந்த பருத்தி கொட்டைக்கு பிறந்தவன் புடிச்சு கொடுங்க.
அண்ணா பிடிக்காதீங்க.
பிடிங்க சார். சார் சைக்கிள் வச்சுங்க சார்.
அண்ணா சொன்னா கேளுங்க. அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க தானே கூட்டம் உள்ள இடத்த மாட்டுறான்னு சொன்னீங்க, அதனால மாட்டினேன்.
சார் அப்படியே அமுக்குங்க சார். சார் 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 விடாதீங்க சார், அவனை விடாதீங்க சார்.
இங்க பாருங்க, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
சார்
ஐயோ, உங்க போட்டோவில்
சைக்கிள் பிரச்சனை சார். சார் என்ன சார் நீங்க சும்மா இருங்கயா. ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாரு. இது பெரிய கேபிட்டல் சிட்டி. 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வைக்க போறாங்க. வப்பன் திங்கிறத தவிர வேற எதுக்குமே வாயை திறக்க மாட்டான். இன்னைக்கு திறந்தா காரியத்தை கெடுத்து புட்டான். பிரச்சனை எங்க உருவாச்சோ அங்க கொண்டு போய் ஜட்ஜை உட்கார வச்சாதான் பிரச்சனை ஏன் உருவாச்சு, எப்படி உருவாச்சு, எதனால உருவாச்சுன்னு கண்டுபிடிச்சு நியாயத்தை சொல்ல முடியும். அது இல்லாம ஜட்ஜை நம்ம மடி மேல உட்கார வச்சுக்கலாம், நம்ம தோள் மேல உட்கார வச்சு மசாலா வடை கூட வாங்கி கொடுக்கலாம். அது நம்ம ஊருக்கு பெருமை தான். ஆனாலும் பிரச்சனை தீருமா? ஏதோ பெரியவங்க ஒரு வார்த்தைக்கு மரியாதைக்காக சொன்னாங்க இருக்காங்க, அதே சரி சரின்னா என்ன நான் சொல்றது? பாரு, சரிங்கிறானுங்க சூரியங்கிறானுங்க, எல்லாம் இந்நாட்டு மன்னர்கள் பா. அமைதி அமைதி. அதான் வந்துட்டோம்ல, இந்த ஊர் ஒரு வழியாக்காம நாங்க போயிடுவோமா?
வாங்க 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 ஐயா வாங்க. நான் தான் இந்த ஊர் பிரசிடென்ட், பள்ளிக்கூடத்து கவுண்டரு. நம்ம தங்கச்சி பையன் பெரிய பண்ண.
உங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தானே ஐயர் கொண்டையோட வந்து இறங்கி இருக்காரு. அவர் குடுமைய அள்ளி முடிஞ்சிட்டாருன்னா அவர் எடுத்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஜட்ஜ் ஐயா பார்க்காத கேஸா, அவர் தீர்க்காத வழக்கா?
அண்ணா, இந்த ஊர்க்காரனுக்கு சில பேரை நம்ம ஊர்க்காரனுக்கு வெட்டிட்டாங்கிறத இப்ப பிரச்சனையே. ஆனா நம்ம ஊர்க்காரனுக்கு நிச்சயமா அப்படி எல்லாம் பண்ணலாத நான் விசாரிச்சிட்டேன். இதை நாம தீர்த்து வச்சாத்தா ரெண்டு ஊருக்கு நடுவுல பிரச்சனையே சரியாகும். எனக்கு என்னமோ இந்த பப்ளி மாஸ் தேவராஜ இருக்கானே, அவங்க கூட கருப்பா குட்டி ஒருத்தர் சுத்தி இருக்கானே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருப்பாங்கன்னு ஒரு டவுட்.
அடே புறப்படுற, அடே புறப்படுற. யோ, இவ்வளவு நேரம் சுத்தி வளைச்சு உன் சொந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டியே.
என்ன
என்ன நொன்ன? பரிமளத்தை உங்க ரெண்டு பேர்ல யாரு கட்டிக்கிறதா பிரச்சனை, இத சர்வதேச பிரச்சனை ஆக்கிட்டியே.
அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது.
எனக்கு தெரியும்.
ஆனா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நம்ம ஊர்க்காரங்க பூரா இந்த பரதேச நாய்கிட்ட பூமி அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. இவன் சீப்பா பூமி அடிச்சுக்கலாம்னு பாக்குறான். வெள்ளாம வந்து பணத்தை கொடுத்து பத்திரத்தை மீட்டா அதனால தண்ணியும் கட்டு வெள்ளாமையும் கட்டு.
ஓ, அப்போ தண்ணிய கட் பண்ணா வெள்ளாம விளையாது.
ஆமா.
அப்பா அப்பப்பா சிங்காரப்பா, இது ரொம்ப தப்பப்பா. நீ தண்ணி கட் பண்ணினா மிதிபடுவப்பா.
சுப்பிரமணி இப்ப தண்ணியே நிப்பாட்டி விட்டான். ஊரு ரெண்டாயி போச்சு. வெளியூருக்காரன் இந்த ஊர் மண்ணவே மிதிக்க முடியல. இந்த ஊரு பொண்ண அவன் எப்படி கட்ட முடியும்? அதனால ஒரே கல்லுல
அதான் முதுகுல வந்துட்டியா?
ஐயோ சுப்பிரமணி இங்க பாருப்பா, இங்க பாரு.
இன்னைக்கு முதுகெலும்பு நல்ல மாதிரி கொத்தி போடுற பாட்டுவா ராஸ்கல்.
ஆட
என்ன திமிர் இருந்தா டூ மேன் கொம்பா, ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம அனிமாரி பேசிருக்கான். விட்டு இன்னைக்கு கை காலையில பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். என்ன தைரியம் இருந்தா நம்ம எதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருப்பான் நாய்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா? உட்காருங்க.
பிரச்சனை தீர்ந்து போச்சு, இப்ப சொல்லு.
ஊர் பிரச்சனையை தீர்க்கறதுக்காகத்தான் நாம வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். அதை ஏன் பரிமாணத்துக்கிட்ட மறைக்கிறோம்னு கேக்குறேன். அவகிட்ட உண்மை சொல்லிட்டோம்னா அவளு நமக்கு ஒத்தாசையா இருப்பான்ல.
ஐயோ, காரியத்துக்கு எடுத்துறாதப்பா. அவகிட்ட உண்மையை சொல்லி அவ வெளியே சொதப்பிட்டான்னா நம்ம இருக்கிறது அசலூர். உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா உள்ளூர்காரனுங்க எல்லாம் சேர்ந்து நம்மள பெண்ட நிமித்துருவானுங்க. சுப்புனி என்ன உசுரோட ஊரு கொண்டு போய் சேர்த்துருப்பா.
நான் சிந்திச்சு முடிவெடுக்கிறேன்.
எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகல? சுப்பிரமணி, ஊர் ரெண்டு பட்டு கிடக்குது. உன் பொண்டாட்டி நிறமாத கர்ப்பமா இருக்கா. ரெண்டு ஊர்க்காரங்களை இந்த பக்கம் வரக்கூடாது அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு புடனி அடிச்சு துரத்தி விட்டுருக்காங்க. அகதி மாதிரி அத்துவான காட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற இந்த லட்சணத்துல படம் பாக்குறதுக்கு நீ டிவி வாடகைக்கு எடுத்து வந்திருக்க. யோ, உலகத்திலேயே நீ ரொம்ப லொள்ளு புடிச்சவையா.
அண்ணே, தேவராஜ் குப்புசாமி சேர்ந்து இந்த கொலைகளை எல்லாம் பண்ணாங்கன்னு எனக்கு உங்களுக்கும் தெரியும். ஊர் ஜனங்க நம்ப வேண்டாமா? இவனுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிற வரைக்கும் எதையுமே உளறி கொட்ட மாட்டானுங்க. இவனுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டோம்னா தான் நாம நினைச்சது நடக்கு.
அதுக்கு டிவிக்கு என்னையா சம்பந்தம்
இருக்குண்ணே? இந்த விஞ்ஞான வளர்ச்சி நாம அதுக்காக பயன்படுத்தி போறோம்.
என்ன விஞ்ஞான வளர்ச்சி? நடுக்காட்டு கொடுத்து ராக்கெட் விட போறியா?
இதை வச்சு அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி வைக்க போறேன். எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு வீடியோ கேமராக்காரன் வந்தான்ல, அவனை வாடகைக்கு புடிச்சிட்டு போய் இந்த மூக்கு வளைய குப்புசாமி கிட்ட நாங்க டிவி ஸ்டேஷன்ல இருந்து வந்துக்கிறோம், உங்ககிட்ட இருந்து ஒரு பேட்டி எடுக்கணும்னு சொல்லுங்க. ஆறு ஆறுன்னு அறுப்பான். அதை அப்படியே புடிச்சு எங்கிட்ட கொண்டு வந்துருங்க. அவன் குரல்ல நான் வேற விஷயத்த மாத்தி பேசி கொடுக்குறேன். அதை கொண்டு போய் தேவராஜ் கிட்ட போட்டு காட்டுங்க.
இந்த பாருங்க, இவர் டிவி ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காரு. இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் சண்டை எதனால ஏற்பட்டதுங்கிறத படம் புடிச்சு டிவியில போட்டு காட்ட போறாங்க. உங்க மனசுல பட்டதை நீங்க சொல்லுங்க. இந்த பாரு, டிவியில தெரியுது போற மூஞ்சி தொடச்சிட்டு சொல்லு.
இங்க பாருங்க, நாய் வந்துருச்சு.
ஆமாடா. ஏய், என்ன நாயில சரியா மோப்பிடிச்சு நீ பெரிய சொறி நாயா இருப்ப போட்டுருக்க.
வேலையை பாரு, வெறி நாய.
யோ, அந்த ஊருக்கா இந்த ஊருக்கு எப்படியா வந்த நீ? எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கிட்டா டிவி ஸ்டேஷன் வந்திருக்கோம். விதைக்கடலையா?
என்ன டிவில போடுவீங்களா? போடுவாங்க.
இடியா இடியா.
கடலே இது என்ன கடலை விட்டு நாய் செருப்பு பிஞ்சு போயிடும்.
மாட்டினாண்டா மூக்குவடையன்.
இங்க இருக்கிற எல்லா ஏக்கர் நிலத்திலையும் நானா கடலை போட்டிருக்கேன். எனக்கே கொடுக்குற சொத்த கடலையா? அடிச்சு கொண்டு போய் ரஸ்கோல் செருப்பு கட்டி அடிப்பேன். என்ன விளையாடுறா? பண்ணி மாதிரியே திங்கிறான் பாரு.
பண்ணிடா பண்ணி.
இருக்கவே இருக்காது. என்னை பத்தி என் பங்காளி தப்பா பேசிருக்கவே மாட்டான்.
மிஸ்டர், இங்க பாருங்க, கூட இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டவன் இந்த நாட்டையே ஆண்டிருக்கிறான். இது ஹிஸ்டரி. இத கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்காதவன் வீடு வாசல் சொத்து சுகத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்ல சொறி நாய் மாதிரி அலைஞ்சிருக்கிறான். அப்புறம் உங்க இஷ்டம்.
இப்படித்தாங்க ஹிட்லர் கூட கொய்யா பிடிச்சுன்னு ஒருத்தன்.
ஏ, ஹிட்லர் எப்ப இந்தியாவுக்கு வந்தாரு? கொய்யா பழம் வாங்கி தின்னாரு.
இல்லண்ணே, கொய்யா பிடிச்சுன்னு ஒருத்தன் ஹிட்லரை ஏமாத்திட்டே வாழ்ந்துகிட்டு இருந்தான்.
சொல்ற ஓங்கி அடிச்சுன்னா பள்ளி மூக்கு பிஞ்சு போடு. ஹிட்லர் முசோலினி ஹிஸ்டரி எல்லாம் எனக்கு தெரியும். இந்த ஆள் தெரியுமாடா?
அவங்கள விட உங்க ரெண்டு பேரும் நல்லா தெரியும். என்ன விஷயம்?
என்ன விஷயமா கொண்டாங்க. இந்தடா இந்த கேஷ் எடுத்து போய் அந்த மிஷின்ல மாட்டி கரண்ட்டை விடு. அப்புறம் உண்மை தெரிஞ்சா தெரியிட்டு தெரியாட்டா போட்டு. நாம என்னமோ போலீஸுக்கு பயந்து பதுங்கி பதுங்கி வந்து இங்க உண்மையை சொன்னா இங்க ஏகப்பட்ட நோனா டீம்டா. என்ன கை கை கையே மாட்டிருச்சா?
கை படிக்கிறேன்.
சாமி, இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. இங்க பாருங்க, வயசு பசங்களுக்கெல்லாம் நான் ஒரு புது வார்த்தை சொல்லி தர கேட்டுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ வயசு பையனடா, வாழ்க்கை மாட்ட. I love யூன்னு சொல்லி செருப்படி வாங்காதீங்க அப்படின்னு ஒரு டொக்கு விடுங்க. பதிலுக்கு பெண்கள் கிட்ட இருந்து ஒரு டொக்கு வந்தா லவ் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா மூடிட்டு ஓடி போயிருங்க. இந்த டொக்க பத்தி மலிவு விலையில ஒரு புக்கு போட போறேன். அதை வாங்கி நல்லா படிச்சு காதலை பத்தி தெரிஞ்சுக்குங்க. என்ன பாத்தீங்களா, செட்டப் ஆயிடுச்சு.